இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கிறாங்க சார். அவங்களுக்கு குழந்தை ஒன்று பிறக்குதுங்க. அதை என்ன பண்ணுறாங்க, அப்பா அம்மா ரெண்டு பக்கமும் ஒருத்தரை மட்டும் பார்க்கக்கூடாது, நீ ஒருத்தர்கிட்ட பேசக்கூடாது இப்படின்னே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ரெண்டு பேர்த்தில் எனக்கு பிடிக்காது, அவங்கள்ட்டெல்லாம் போகக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நல்லா கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சு எல்லாம் கொஞ்சம் அவங்களாம் ரொம்ப ஏங்குறாங்க. இந்த இதுக்கு பாசத்துக்கெல்லாம் ஏங்குறாங்க. ஏன்னா நம்மள்ட்ட நம்ம பேரனாக இருந்துக்கிட்டு பேத்தியாக இருந்துக்கிட்டு நம்மளை பார்க்க மாட்டேங்குது, போக மாட்டேங்குது, வர மாட்டேங்குது அப்படின்னு பேசுகிறாங்க. அப்படி இருக்கிறப்ப திடீர்னு இவங்க அங்கெல்லாம் போகக்கூடாது, பேசக்கூடாதுன்னு பிள்ளைகளை ரெண்டு பேருமே மிரட்டி மிரட்டி நீ அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாதுன்னு மிரட்டி வைக்கிறாங்க. அப்புறம் திடீர்னு அது இறந்துருதுங்க. இறந்துட்டு ஒரு அந்த குழந்தை இறந்துருது.
யார்? குழந்தை இறந்துருது.
அப்போ அந்த போஸ்ட்மார்ட்டம் இந்த இதெல்லாம் பண்ணிட்டு போகிறப்ப அவங்களோட நிலமை அப்போ அந்த மாதிரிக்கு எப்படி இருக்குங்க சூழ்நிலை அப்படின்னு கேட்க.
ரொம்ப ஏங்குவாங்க, தப்பு பண்ணிட்டேனேன்னு நினைப்பாங்க, வருத்தப்படுவாங்க, அழுவாங்க.
சரிங்க சார். சரிங்க.
இப்போ கண் கட்டதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணுற மாதிரி இது. அதுக்கப்புறம் அழுது என்ன பண்ணுறது, வரவா போகுது அது.
சரிங்க. அதுக்கு அப்படி இருக்கலாங்களா அப்படின்னு கேட்குறேங்க. அப்படி.
மனுஷங்க அப்படி தான் இருக்கிறாங்க, முக்கால்வாசி பேர் அப்படி தான் இருக்கிறாங்க.
சரிங்க சார். ஆ
அப்படி தான் இருக்கிறாங்க. மனுஷனாலே விருப்பு வெறுப்போடு தான் இருப்பான்.
சரிங்க. சரிங்க சார்.
மனுஷனுடைய மனமே வந்து எப்படி இப்போ கட்டமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு விருப்பு வெறுப்போடு தான் கட்டமைக்கப்பட்டிருக்குது.
சரிங்க. சரிங்க சார். சரிங்க சார்.
விருப்பு வெறுப்பை கடந்து கட்டமைக்கப்படலை.
சரி.
இதுதான் சிஸ்டம், இறைவனுடைய சிஸ்டம்.
சரிங்க.
உங்களுக்கு வந்து நல்லதும் கொடுக்கும், கெட்டதும் கொடுக்கும்.
சரிங்க சார்.
நல்லதும் காட்டும், கெட்டதும் காட்டும்.
சரிங்க சார்.
ஒருத்தன் மேலே அன்பு வைக்க தோணும், இன்னொருத்தனை எதிரி ஆக்கிரும்.
சரிங்க சார்.
நாளைக்கு அவன் மேலே அன்பு வைப்பீங்க, நான் அன்பு வச்ச மேலே எதிரி ஆகிடுவீங்க.
சரிங்க சார்.
ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு காரக்குழம்பு பிடிக்கும், 10 நாளைக்கு காரக்குழம்பே தொடர்ச்சியாக ஊற்றுனீங்கன்னா காரக்குழம்பு வெறுத்து போயிடும்.
சரி. சரிங்க சார்.
அதுக்கப்புறம் சாம்பாரை ஊற்ற சொல்லுவீங்க.
ஆ சரிங்க.
சாம்பாரே 10 நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா சாம்பார் வெறுத்து போயிடும்.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் ரசத்தை ஊற்றுவீங்க, ரசத்தையே 10 நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா ரசமும் வெறுத்து போயிடும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதனால தான் என்ன பண்ணிட்டா டெக்னிக்கு, இன்றைக்கி சாம்பாரா, நாளைக்கு ரசம், நாளான்னைக்கு காரக்குழம்பு, அதுக்கடுத்த நாள் வத்த குழம்பு, அதுக்கடுத்த நாள் மோர் குழம்பு.
சரி. சரிங்க. சரிங்க சார்.
ஒரே மாதிரி குழம்பு வீட்டில் போட்டாங்கன்னா டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுவீங்க வீட்டில் பொண்டாட்டியை.
சரி. சரிங்க சார்.
அதனால தான் அவங்க டெக்னிக்கலாக என்ன பண்ணுறாங்க, ஏன்னா அந்த மனுஷனுக்கும் ஒரே மாதிரி சோத்தை போட்டோம்னா, ஒரே மாதிரி சாம்பார் ஊற்றினோம்னா இவனுக்கு போர் அடிச்சிடும் அப்படின்னால தான் ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு குழம்பா நமக்கு வச்சு வச்சு போட்டு நம்மளை ஏமாத்துறாங்க அவங்களும்.
சரி. சரிங்க. சரிங்க. சரிங்க சார்.
இதனால் ஏன் அப்படின்னா இதுதான் ஏமாத்துறது தான்.
சரி. சரி.
மனுஷனுடைய மனசை வந்து இப்படி டெய்லி ஒன்று ஒன்றா கொடுத்து கொடுத்து தான் ஏமாற்ற முடியும்.
சரி.
அப்போ தான் அவன் பாட்டுக்கு அவன் வேலையை செய்வான்.
சரிங்க. அப்புறம்
ஒரே மாதிரி கொடுத்தீங்கன்னா அவனுக்கு போர் அடிச்சிடும். அவனுக்கு
இல்லை, இதில் பாதிப்பு வருங்களேங்க. அப்புறம் அது ஏதோ நான் எல்லாத்தையும் இப்போ இழக்கிற மாதிரி ஆகுது இல்லைங்க சார்.
இழந்ததுக்கப்புறம் என்ன என்ன அதுக்கு மேலே இழந்ததுக்கப்புறம் என்ன, செத்து போனதுக்கப்புறம் அதுக்கு மேலே என்ன இழப்பு வேண்டி கிடக்கு, எல்லாமே இழந்து போயிடுது.
சரி. சரிங்க சார். சரி.
அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்க மேலே அவங்க பாசம் வச்சு அந்த பிள்ளைங்களை பார்க்க முடியலையே, அந்த பிள்ளைகளை கொஞ்சம் முடியாம போயிடுச்சேன்னு ஏங்கிக்கிட்டு வேணா இருக்கலாம்.
ஆ சரி. சரிங்க சார். ஆ சரிங்க.
ஆனால் ஒன்றுமே செய்ய முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது.
ஆ சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன பண்ண முடியும்?
அதாங்க.
சரிங்க சார்.
ஆனால் இது வந்து பெரிய பாவம் தான், இது பெரிய பாவமும் இது.
சரிங்க சார்.
அவங்க கொடுக்க வேண்டிய அன்பையும் அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கல.
ஆ சரிங்க.
செத்து போனதுக்கப்புறம் அதுக்கு மேலே அனுபவிச்சு என்ன பண்ணுறது?
சரிங்க சார்.
அதனால் அதுக்குண்டான பல பலன்களையும் அவங்க அனுபவிக்க வேண்டிய, பின்னால் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும்.
சரிங்க சார்.
இதனால தான் இதுக்கு தான் ஆன்மீகமே வருது.
சரிங்க சார்.
ஒரு கோயில் குளம்னு எதுக்கு வச்சுருக்காங்க?
சரிங்க சார்.
ஒரு வந்து ஒரு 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 உபதேசம் ஏதாவது வந்து ஒரு உபன்யாசம் பண்ணுறாங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
இந்த கோயிலுங்களில் உட்காந்து சொற்பொழிவு நடத்துவாங்க.
ஆ சரி.
இதெல்லாம் எதுக்கு செய்கிறாங்க?
சரிங்க சார்.
அவங்க பொழப்புக்காக செய்கிறாங்க. அதெல்லாம் அவங்களுக்கும் காசு கிடைக்குது, இதன் மூலமாக மக்களுக்கு நல்ல அறிவையும் பூட்ட முடியுது.
நான் மக்களுக்கு சரி. சரிங்க சார்.
இந்த மாதிரியான சிக்கலான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ மாட்டாங்க.
சரிங்க சார்.
எப்போ பார்த்தாலும் சண்டை செல்லிலே இருக்கக்கூடாது மனுஷங்க.
சரிங்க. சரிங்க சார்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போகணும்.
சரிங்க சார்.
இதுதான் வாழ்க்கை.
சரிங்க சார்.
ஏன்னா மனசுன்றது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சுயநலம் கொண்டது தான்.
சரிங்க சார்.
அதுக்காக சுயநலமாகவே அது மனசு போன போக்கிலே போகக்கூடாது, கண் போன போக்கிலே கால் போகக்கூடாது, கால் போன போக்கிலே மனமும் போகக்கூடாது, மனம் போன போக்கிலே மனுஷனும் போயிடக்கூடாது.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
அதனால் மனம் அப்படி தான் போகும். அப்போ அந்த மனுஷன் வந்து எப்படி போகணும்னா, அந்த மனுஷன் வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் காது கொடுத்து கேட்கணும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
யாராவது ஒருத்தர் நல்லது பேசுகிறாங்களா, அது என்ன தான் சொல்கிறாரு, அது இந்த ஆளுக்கு வேறு வேலை இல்லைப்பா அப்படின்னு போயிட்டு போடுச்சுன்னா அவன் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அவன் கதை.
சரிங்க. சரி.
ஏன்னா மனுஷனுடைய அறிவு எப்படி இருக்குன்னா, அவனுக்கு வந்து சுயநலமாகவே இருக்கிறதால அவனுக்கு இந்த செயற்கையாக தான் இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போய் பூத்த முடியும் அவனுக்குள்ள.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க.
ஒரு மனுஷனுக்கு வந்து செயற்கையாக கொண்டு போய் தான் இந்த அறிவு, இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை அவனுக்குள்ள பூத்த முடியும்.
சரிங்க சார்.
அப்படி பூத்தும் போது அவன் எடுக்கணும் அதை.
சரிங்க சார்.
அவன் அதை எடுக்கலை அப்படின்னா இப்படி தான்
சரிங்க சார். ஆ ஒன்றுக்கு ஆ சரி.
கண் கட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் மாதிரி எடுக்கலை, நல்ல விஷயங்களை அவன் எடுக்கலை, வாழ்க்கையில் நல்ல விஷயங்களே அவன் பார்க்கலை, நல்ல விஷயங்களே பேசலை, நல்ல விஷயங்களே கேட்கலை, அப்படியே வாழ்கிறான் அப்படின்னா அவன் இப்படி தான் இருப்பான்.
சரிங்க. சரிங்க. சரிங்க சார். சரிங்க. சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
இனி வேணாம், நீ வேணாம், உன்னை கண்டா எனக்கு ஆகாது, என்னை கண்டா உனக்கு ஆகாது.
சரி.
அப்புறம் செத்து போனதுக்கப்புறம் போட்டா போட்டு மாலை போட்டு கும்பிட்டு என்ன பண்ணுறது?
சரிங்க.
அதை என்ன பிரயோஜனம்?
சரிங்க சார்.
ஒன்றும் கிடையாது. இதை வந்து ஒருத்தர் தான் செய்கிறேன்னு நினைக்காதீங்க.
சரிங்க சார்.
கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேர் இப்படி தான் செய்கிறான். அம்மா அப்பாவுக்கு சோறு போட மாட்டான், அம்மாவை வீட்டில் வச்சு பார்த்துக்க மாட்டான், அம்மாவை தங்கச்சி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவான்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஆனால் ஆணாதிக்கம் பேசுவான், ஆம்பளை தான் பெருசுன்னுவான்.
சரிங்க.
ஆனால் இப்போ அம்மா மட்டும் எதுக்கு தங்கச்சி வீட்டுக்கு அனுப்புகிற, அக்கா வீட்டுக்கு எதுக்கு அனுப்புகிற, நீ தானே வச்சு பார்க்கணும், அதானே ஆம்பளை, ஆம்பளைக்கு அழகா தானே, அதை செய்ய மாட்டான்.
சரி. சரிங்க. ஆ. ஆ ஆமாம். சரிங்க சார்.
ஆனால் நான் தான் பெரிய ஆம்பளைன்னுவான்.
சரிங்க சார். சரி.
இப்படி எல்லாம் செஞ்சு போட்டு அம்மா செத்து போனதுக்கப்புறம் தாம் தூண் பட்டாசு வெடிப்பான், வானை வெடிக்க விடுவான்.
சரி.
ஏய் எங்கள் அம்மாடா, ஓ அம்மா அப்படிமா அழுவான், உளுந்து புரண்டு அழுவான், ஏமா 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 ஏமான்னு.
சரிங்க சார்.
எத்தனை பேரை நான் பார்த்துருக்கிறேன் நான் சுடுகாட்டில்.
சரி. சரிங்க சார்.
அம்மாவுக்கு ஒரு 10 பைசா செலவு பண்ண மாட்டான், அம்மாவுக்கு அப்பாவுக்கு எதுவுமே செய்ய மாட்டான்.
சரிங்க சார்.
சுடுகாட்டில் போயிட்டு எல்லாரும் இருப்பாங்க, கும்பலாக இருக்கும், எப்பா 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 எப்பான்னு அடிச்சுட்டு அழுவான் வாயில் வயிற்றுல.
சரிங்க சார்.
என்ன எதுக்கு அது?
சரி. சரிங்க சார்.
ஊருக்காகவா அது?
சரிங்க சார்.
சரி.
இந்த மாதிரி வாழ்க்கையை வாழக்கூடாது. மிருக வாழ்க்கை அதெல்லாம் வந்து.
சரிங்க சார்.
அப்போ நம்மளை நம்பி இருக்கிறவங்க அப்பா அம்மா, நம்மளை நம்பி இருக்கிறவங்க குழந்தைங்க, நம்மளை நம்பி இருக்கிறவங்க உறவினர்கள், எல்லாரையும் அனுசரித்து போகணும்.
சரிங்க. சரிங்க சார். சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
சொந்த பந்தங்கள், பங்காளிகள் யார்கிட்டையுமே வந்து வம்பு தும்புக்கு போகக்கூடாது.
சரி. ம். சரிங்க சார்.
பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருந்தாலும் சரி, எதிர் வீட்டுக்காரங்களாக இருந்தாலும் சரி, யார்கிட்டையுமே வம்பு தும்புக்கு, நம்மளாம் வம்பு தும்புக்கு போகக்கூடாது.
சரிங்க சார். சரிங்க சார்.
வம்பு வருதுன்னா அதை வந்து எப்படி பேஸ் பண்ணணும்னு ஆன்மீகத்தில் நம்ம சொல்லிக் கொடுத்துருவோம்.
ஆ சரிங்க சார்.
வர்ற வம்பை எப்படி சமாளிக்கணும்னு நம்ம சொல்லிக் கொடுத்துருவோம்.
ஆ சரிங்க சார். சரிங்க சார்.
ஆன்மீகத்தில் இருக்கிறவனுக்கு அந்த மாதிரி வீண் வம்பு வராது.
சரிங்க சார்.
சராசரி மனுஷனுக்கு தான் வரும்.
சரிங்க சார்.
அப்படியும் வந்ததுன்னா அது எப்படி கையாளுறதுன்றது அந்த விஷயங்கள் நமக்கு வந்து ஈஸியாக நம்ம அதை வந்து ஹேண்டில் பண்ணிடலாம் அதை.
சரிங்க. சரிங்க சார்.
அப்போ இது மாதிரியான விஷயங்களுக்குள்ளே போகக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு வரக்கூடாதுன்னா நல்ல செயல்களை செய்யணும், நல்ல விஷயங்களை கேட்கணும், நல்லது சொல்லணும், மனசை வந்து ஒரு பரந்த மனசாக வச்சுக்கணும்.
சரிங்க சார். சரிங்க. சரிங்க சார். சரிங்க சார்.
அப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா. அதுவும் முடியலன்னா அடிக்கடி கோயில்களுக்கு போகணும்.
சரிங்க சார்.
கோயிலுக்கு போகிறவங்களுக்கு கூட ஓரளவுக்கு மனம் வந்து ஓரளவுக்கு பக்குவப்படும்.
சரிங்க சார்.
ஆனால் தொடர்ச்சியாக போகணும்.
சரிங்க சார்.
வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு போகக்கூடாது.
சரிங்க சார்.
ஒரு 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 கண்டினியூஸாக வாரத்தில் ஒரு 2 நாளைக்காவது கோயிலுக்கு போகணும்.
சரிங்க சார்.
ஒரு ஒரு நாளை தேர்ந்தெடுத்துக்கணும். ஒரு வெள்ளிக்கிழமையா, ஒரு செவ்வாய்க்கிழமையா, இல்லை ஒரு திங்கக்கிழமையா, இப்படி தேர்ந்தெடுத்துக்கிட்டு வாரத்தில் ஒரு 2 நாளைக்காவது தொடர்ச்சியாக விடாமல் வருஷ கணக்கில் இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரணும்.
சரிங்க. சரிங்க சார். சரிங்க. சரிங்க சார்.
அப்படியே பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு குரு கூட தேவையில்லை, மனம் ஓரளவுக்கு அப்போ வந்து அப்போ இது வேண்டாம், இது ஓரளவுக்கு ஒதுங்கும்.
சரிங்க. சரிங்க. சரிங்க சார்.
அது அதாவது வம்பு தும்புங்கள்லேருந்து ஒதுங்கும். அது அப்படி ஒதுங்கிறது தான் பக்குவம்.
சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
அந்த பக்குவத்துக்காக தான் இவ்வளவு மகான்கள் இந்த மண்ணில் தோன்றுறாங்க.
சரிங்க சார்.
மகான்கள் மண்ணில் தோன்றுன்றது தீவிரவாதத்தை வளர்க்குறதுக்கு இல்லை.
சரிங்க சார்.
மகான்கள் மண்ணில் தோன்றுறதை வந்து மனிதர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை வளர்க்குறதுக்காக தான்.
சரிங்க சார்.
அப்படி ஒற்றுமையை வளர்க்க முடியலன்னா அந்த மகான் வேஸ்ட்டு.
சரிங்க சார்.
அந்த மகான் வந்ததே வீணு.
சரிங்க.
அப்போ அந்த மகானுடைய பேரை சொல்லிக்கிட்டு நான் வந்து ஒரு வன்முறையை தூண்டுறேன், ஒரு தீவிரவாதத்துக்குள்ளே போகிறேன்னா அப்போ அந்த மகானுக்கு செய்கிற துரோகம் அது.
சரிங்க. சரிங்க சார்.
அந்த மகானுக்கு செய்கிற துரோகம் அது.
ஆ சரி.
அப்போ இது மாதிரியான மகான்களை நம்ம வந்து பின்பற்றணும், ஞானிகளுடைய பேச்சை கேட்கணும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அப்படி கேட்டுட்டு தொடர்ச்சியாக நம்ம இதை செஞ்சுக்கிட்டு கோயில் குளத்துக்குன்னு போயிட்டு இப்படி தொடர்ச்சியாக நம்ம செஞ்சுக்கிட்டே வரும்போது நம்ம மனம் வந்து ஓரளவுக்கு பக்குவப்படும்.
சரிங்க சார். சரிங்க.
அந்த பக்குவப்பட்ட மனம் இது மாதிரியான அல்பத்தனமான விஷயங்களில் ஈடுபடாது.
சரிங்க சார். சரிங்க சார்.
இதுக்கு தான் பக்தி அப்படின்னு ஒன்று வச்சுருக்கு.
சரி.
பக்தியை தாண்டி யோகம்னு ஒன்று வச்சுருக்கு.
சரிங்க
இது மாதிரியான விஷயங்களையும் மனிதர்களும் வந்து கொஞ்சம் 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 காது கொடுக்கணும், கொஞ்சம் செவி சாய்க்கணும், கொஞ்சம் மனசு வைக்கணும்.
சரிங்க சார். சரிங்க. சரிங்க சார்.
எப்போ பார்த்தாலும் காசு பணம் காசு பணம் பொண்ணு பொருள் இது பின்னாடியே ஓடிட்டு இருக்கக்கூடாது.
சரிங்க சார்.
கொஞ்சம் உங்களுடைய நேரத்தை கொஞ்சமாவது வாரத்துக்கு ஒரு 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 2 மணி நேரம், ஒரு 3 மணி நேரம் கடவுளுக்காக ஒதுக்கணும், மனிதர்கள் ஒதுக்கணும்.
சரிங்க சார். சரி. அதான். ஆ சரி.
அப்படி ஒதுக்கி கோயில் குளம்னு போனால் மனம் வந்து ஓரளவுக்காவது பக்குவப்படும்.
சரிங்க சார். சரிங்க. சரிங்க சார்.
இப்படி எதுவுமே செய்யலைன்னா இப்படி தான் செத்து போனதுக்கப்புறம் தான் உட்காந்து அழுகணும், வேறு வழி இல்லை.
சரிங்க சார். சரிங்க சாமி. அப்புறம் கோயிலுக்கு ஒரு பொருளை தானம் கொடுக்குறாங்க, நிலமோ ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க. மறுபடியும் நம்ம அதை கேட்கக்கூடாதுங்களா? தப்புங்களா?
தானம் கொடுத்தது கேட்கறது எது என்ன? யார் கோயிலுக்குன்னு இல்லை.
சரிங்க சார்.
இப்போ நானே உங்கள்கிட்ட கொண்டு கொடுத்துட்டேன்னா திருப்பி கேட்கறது அது மனித தன்மை. அது
அப்படி இல்லைங்க. அப்படி இருந்தால் அப்போ நம்ம இப்போ கல்யாணம் முடிக்கிறோங்க. கல்யாணம் முடிச்சப்ப என்ன ஆகுது, பொண்ணை அவங்க நம்மளுக்கு தானம் தானே கொடுக்குறாங்க கட்டுறது. அப்புறம் அதை செஞ்சு போட்டு மறுபடியும் அந்த இதுக்கு இப்போ நானே எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களேங்க. அது தப்புங்களா? தப்பு இல்லைங்களா?
திருப்பி கேட்குறாங்களா பொண்ணை?
இல்லை, நாங்களே எல்லாம் பார்த்துக்கிறோம், நாங்களே பார்த்துக்கிறோம், நீங்கள் பார்க்காட்டியும் பரவாயில்ல, நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்லாம் சில பிரச்சனைன்னு வர்றப்ப சில பேர் அப்படி சொல்கிறாங்க.
அப்படியே கேட்குறாங்களா? கொடுத்த மாதிரியே என்ன கொடுன்னு கேட்குறாங்களா? அதுதான் அதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா பக்குவம் இல்லாதது.
சரிங்க சார்.
பக்குவம் இல்லை. ஒரு பொண்ணை பெற்றுட்டோம் அப்படின்னா அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் நமக்கான சொத்துன்னு நம்ம பொண்ணுன்னு இல்லை, யாரா இது ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும் அது.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
ஏன்னா ஒரு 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 நம்மளுடைய பிள்ளையாக இருந்தாலும் சரி, அது மனைவியாக இருந்தாலும் சரி, எதுவுமே நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி கிடையாது.
சரிங்க சார்.
யாருமே நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி கிடையாது.
சரிங்க சார்.
ஏன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு மனசு இருக்குது, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு சுதந்திரம் இருக்குது.
சரிங்க சார். சரிங்க சார்.
அந்த சுதந்திரத்தின் அடிப்படையில், அந்த மனசின் அடிப்படையில் தான் அவங்க வாழ்வாங்க.
சரிங்க சார்.
நீங்கள் என்ன தான் வந்து நீங்கள் அறிவை ஊட்டி வளர்த்தாலும் அவங்க அந்த கேட்க மாட்டாங்க.
சரிங்க சார்.
அவங்களுக்கு வந்து அதாவது சக்கரை வியாதிக்காரனுக்கு வந்துட்டு சர்க்கரையே சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டா கூட சர்க்கரையே சாப்பிடாம இருந்துருவானா அவன்?
சரிங்க சார். சரிங்க. அதான் ஆசை அப்போ தான் அதிகமாக வருங்க. சரி.
எப்படினாலும் அவன் எங்கேயாவது ஒரு இடத்துல சாப்பிட்டு தான் ஆவான்.
சரிங்க. சரிங்க சார்.
அது மாதிரி ஏன்னா அவன் மனசு, அவன் சாப்பிடணும்னு அவனுக்கு ஆசை, மனசு இருக்குது இல்லையா, மனசுன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அந்த மனசை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
அப்போ அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தான் அவங்கவுங்க வாழ்வாங்க. அதை இந்த அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போகணும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
மனுஷன்னா அப்படி தான் இருப்பாங்க, அவங்களுடைய இதில் இருப்பாங்க.
ஆ சரிங்க. ஆ சரி.
அதுக்காக நாம் அப்படியே இருக்கக்கூடாது, கொஞ்சம் இறங்கி வரணும்.
சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
அதே மாதிரி நாமளும் அப்படி தான் இருக்கிறோம்.
சரிங்க சார்.
நம்ம நானே இருக்கிறேன்னா என்னை வந்து நான் இங்கே எல்லாரும் நல்லவனா தெரியும்.
சரிங்க.
நான் எங்கள் வீட்டில் போனால் நான் கெட்டவன் ஆகிடுவேன்.
சரி.
நான் எங்கள் கூட்டமாக என்னை கெட்டவனாக தான் பார்க்கும்.
சரிங்க சார்.
இந்த ஆள் எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பான், என்ன ஊருக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டே இருப்பான் இந்த ஆள், நம்ம இருக்கிற காரியத்தை பார்க்க மாட்டான்.
சரிங்க. சரிங்க சார். சரிங்க. சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
பேசிட்டு இருக்கிற நேரத்தில் 2 ஜாக்கெட் தைச்சா ஒரு 500 ரூபா கிடைக்கும்ல அப்படின்னு தான் அவங்க யோசிப்பாங்க.
ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
அவங்க யோசிப்பாங்க.
சரிங்க.
ஆனால் அதே நேரத்தில் இந்த ஆளை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணேன்னா அப்படியே போயிட்டா நான் என்ன பண்ணுறது அப்படியும் யோசிப்பாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
அப்படியே இருந்தாலும் எங்கள் ஆசிரமத்தில் போய் தங்கிட்டானா என்ன பண்ணுறது அப்படியும் யோசிப்பாங்க.
ஆ சரிங்க சார்.
அப்போ யோசிச்சு என்ன பண்ணுவாங்க, சரி அந்த ஆளுடைய ஹேபிட் இது.
சரிங்க. ஆ சார்.
இப்போ ஒரு குடிகாரர் இருக்கிறான், குடிகார டெய்லி சாயங்காலம் சாயங்காலம் ஆச்சுன்னா ஒரு கட்டிங்கை போட்டு வந்து கம்முன்னு படுத்துக்கிறான்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அந்த அந்த புருஷனை வந்து அந்த பொண்டாட்டி வந்து என்ன பண்ணுவா, சரி அவனுக்கு ஒரு ஒரு பலவீனம், அவனுக்குன்னு ஒரு ஏதோ ஒரு ஹேபிட் இருக்குது, புரியுதுங்களா?
சரிங்க சார். சரிங்க. சரிங்க சார்.
அவனுக்கும் ஒரு ஹேபிட் இருக்குன்னு விட்டு கொடுத்து தானே போகிறா.
ஆ சரிங்க. சரிங்க சார்.
எல்லா குடிக்கிறவனை போகிறான் தான் டைவர்ஸ் பண்ணிடுறாளா பொண்டாட்டி?
சரிங்க சார்.
ரொம்ப ஓவர் குடிகாரன் தான் வீணாக போயிடுறான். ரொம்ப ஓவராக குடிக்கிறான், மொடா குடியாக இருக்கான் பாருங்க.
ஆமாம். சரிங்க சார்.
காலையில் எழுந்திரிச்சோடனே பல்லு விளக்குறது இல்லை, அதில் தான் பல்லு விளக்குவான்.
சரி.
அந்த மாதிரி குடிகாரன் இருக்கான் பாருங்க. அவன் தான் சமூகத்தால் ஒதுக்கப்படுறவன், அவன் தான் ஒதுக்கப்பட்டவன்.
சரிங்க சார். ஆ சார்.
அதை அந்த மாதிரி குடிகாரன் வந்து வேஸ்ட்டு.
சரி.
ஆனால் இந்த நம்ம வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வர அலுப்புக்காக ஏதோ கொஞ்சம் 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 சாப்பிட்டுட்டு வருவான்.
சரிங்க சார். சரிங்க சார்.
சாப்பிட்டு வந்து அவன் நல்லா சாப்பிட்டுட்டு கம்முன்னு படுத்துருவான்.
சரிங்க சார்.
இப்போ இவனை நீ டெய்லி குடிக்கிறான்னு டைவர்ஸ் பண்ண முடியுமா? அவனை பண்ண முடியுமா?
சரிங்க சார். பண்ண முடியாதுங்க.
அதுக்காகலாம் பண்ண முடியாது. அப்படி பண்ணுறேன்னு சொன்னாலும் ஊர் உலகம் என்ன சொல்லலாம், நம்ம சொந்தங்கள் என்ன சொல்லலாம், ஏ அவன் என்னப்பா சாயங்காலம் ஏதோ அலுப்புக்கு ஏதோ கொஞ்சம் குடிச்சு வந்து படுக்கிறான், ஏதோ ஏன் அவன் எதுக்கு நீ அவனை தொந்தரவு பண்ணுறான், அவன் ஏதாவது தொந்தரவு பண்ணுறான் அவனைய, அவன் அது அவனுக்கு பழக்கம், அது அவனுக்கு அவனுடைய ஹேபிட், அது அது அவனுக்கு பிடிச்சிருக்கு.
வேறு மாதிரி தான் பேச. சரிங்க. சரிங்க. சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
சரி விட்டுறேன், அப்படியே விட்டுறேன், ஏதோ காசு கொடுக்குறான்ல, அவனுக்கு குடும்பத்தை நடத்துகிறான்ல, புள்ள குட்டியை பார்க்குறான்ல, அதை பாரு அப்படின்னு தான் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க.
ஆமாம். சரிங்க சார். சரிங்க சார். ஆ சரிங்க.
அதே மாதிரி தான் என்னையும் பார்க்குறாங்க.
சரிங்க. சரி.
சரி அந்த ஆளுக்கு இது ஒரு பழக்கம், அந்த ஆளுக்கு ஒரு ஹேபிட்டு, சரி போட்டு அப்படின்னு விட்டு கொடுக்குறாங்க.
சரிங்க சார்.
அப்படி விட்டு கொடுக்கணுங்க.
சரிங்க. சரிங்க சார்.
விட்டு கொடுத்தா தான் நானும் என் பொண்டாட்டி ஒன்றா வாழ முடியும்.
சரிங்க சார்.
என்னுடைய பலவீனமாக இது என்னுடைய பலமாக கூட இருக்கலாம், ஆனால் இது என்னுடைய பலவீனம் இது அப்படின்னு நினச்சி அவ இதை எனக்கு விட்டு கொடுக்கணும்.
சரிங்க சார். சரிங்க சார். அப்படி.
அதே மாதிரி அவள்கிட்ட ஏதாவது சில குணங்கள் இருக்கும், எனக்கு பிடிக்காத குணங்கள் இருக்கும், இதை நான் புரிஞ்சுக்கணும்.
சரிங்க சார். ஆ சரி. ஆ சரிங்க சார். ஆ சரிங்க.
புரிஞ்சுக்கிட்டு சரி இது அவளுடைய ஹேபிட்டு தான் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டு அதை விட்டு கொடுக்கணும்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
அப்படி போனால் தான் வாழ்க்கையை வாழ முடியும்.
சரிங்க சார்.
ஏன்னா குறை இல்லாத மனிதர்களே கிடையாது உலகத்தில்.
சரிங்க சார். அப்புறம்
குறை இல்லாத மனுஷனாக இருந்தேன்னா அவங்க ஞானி.
சரிங்க சார்.
புரியுதுங்களா? குறை இல்லாத மனுஷன்னா அவங்க ஞானி.
சரிங்க சார்.
எல்லா மனிதர்களிடமே குறை உண்டு, எல்லா மனிதர்களிடம் நிறையும் உண்டு.
சரிங்க சார். சரிங்க சார்.
அப்போ அந்த குறையை நீக்கிட்டு நிறைய மட்டும் பார்க்கணுமே தவிர குறையவே பூத கண்ணாடி வச்சு பார்த்துட்டு இருக்கக்கூடாது.
சரிங்க சார். சரிங்க சார்.
அப்படி பார்த்தோம்னா கோபம் தான் வரும், பிரிவு வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக பிரிவு வந்துடும், வாழ முடியாது.
சரிங்க. சரிங்க. சரிங்க சாமி. அப்படி பிரிவு வந்து இறந்துட்டாருன்னு அவர் மனசு உடஞ்சி இறந்துட்டாருங்க. இறந்த பிறகு இல்லைங்க சாமி, நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்கு தகுந்த இது நாங்கள் கரெக்டாக பேசுகிறோங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஏதோ கதை கேட்குற மாதிரியே இருக்குது.
அப்படி இறந்த பிறகு அந்த அவரோட ஆன்மா பட்டத சுமைகள் பூரா அந்த வீட்டுக்காரமாக ஏற்றுக்குவாங்களாங்க? அது பூரா அவங்களுக்கு தான் விழுங்குங்களாங்க?
ஏதோ ஒரு குடும்பம் நடந்ததை கொண்டு வர்ற, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, அவர் இறந்துட்டாருன்னா உடனே அந்த ஆன்மா திருப்பி அந்த அம்மா போய் பழி வாங்குமா?
இல்லை, அந்த அம்மா பழி வாங்குறதுக்கு அப்படி இல்லைங்க சாமி, அப்படி கேட்கலைங்க.
சினிமாவில் மாதிரி
அவர் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலைக்கு இந்த பேலன்ஸ் பணம் எல்லாம் கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்களே, அப்போ அந்த சுமைகள் பூரா அவங்களுக்கு அந்த அதிகமாகலான்னு கேட்குறேன்.
அவங்க தான் இல்லை இல்லை, அவங்க வேணான்ட்டு போய் வெளியேறிட்டாங்க.
ஆமாங்க.
அவங்களுக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது?
இல்லை அந்த
அவங்க தான் சாவுக்கே வரமாட்டாங்களே.
சரி.
இந்த ஆள் செத்து போனால் கூட அவங்க சாவு கூட வரப்போகிறது இல்லை. அந்த ஆள் யாரோ நான் யாரோன்னு எப்பயோ விலக்கி விட்டாச்சு. அந்த ஆள் இருந்தான்னா இல்லாட்டி எனக்கு என்னன்னு விலகி போயிடுவாங்க.
சரி. சரிங்க.
அவங்களுக்கு ஒரு பாவமும் கிடையாது, ஒரு புண்ணியமும் கிடையாது.
அவங்க மனசளவில் விலகிட்டாங்க அவரை விட்டு,
ஆனால் அது எப்போதும் இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க.
அவ்வளோதான் மாற்றம்.
மாற்றம் வராதுங்க.
அதுக்கப்புறம் வந்து இவருக்கு என்ன பிரயோஜனம்?
சரிங்க.
செத்து போனதுக்கப்புறம் வந்தம்மா மாறினா என்ன, மாறாட்டி என்ன?
இல்லை, எப்போ எல்லாரும் உலகத்தில் எல்லாரும் சமுதாயத்தில் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம இப்படி நம்ம இத்தனை நாள் இப்படி சண்டை கட்டிக்கிட்டே இருந்தோம், எல்லாம் பண்ணினோம், இப்போ திடீர்னு.
அதை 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 அந்த புரிதல் இருந்தால் அவங்க அந்த மாதிரி சண்டை கட்ட மாட்டாங்க. அந்த புரிதலே இல்லை அவங்களுக்கு.
சரிங்க சார்.
அதனால என்ன பண்ணுவாங்க, இன்னும் மேலும் கொஞ்சம் சந்தோஷமாயிடுவாங்க. அப்பா தொல்லை ஓஞ்சுதுடாப்பா, சனியை விட்டான்டா அப்படின்னு.
சரிங்க. ஆ சரிங்க. சரிங்க சார், அதுக்கு தான் கேட்டேங்க. என்னங்க சார்?
புரியுதா?
ஆ சரிங்க சார்.
என்ன மனுஷனை பற்றி நீங்கள் என்ன நினச்சிங்க? நீங்கள்
ஆ சரிங்க சார்.
ஒன்றா வாழ்கிறவங்களே வந்து செத்து போயிட்டான்னா சும்மா பேருக்குன்னா அழுவாங்க, அவ்வளோதான்.
சரிங்க சார்.
ஆனால் அதுக்கப்புறம் புஷ்ஷுன்னு ஆகிடுவாங்க, குண்டாயிடுவாங்க தெரியுமா?
சரி சார்.
சில பொம்பளைங்களாம் பூரிப்பு.
சரிங்க. சரிங்க சார்.
ஏன்னா அந்த அளவுக்கு அவன் கொடுமைப்படுத்திருக்கான் அந்த பொம்பளைய, உயிரோடு இருந்து அந்த அளவுக்கு அந்த பொம்பளைய கொடுமைப்படுத்திருக்கான்.
சரிங்க. ஆ சரிங்க சார். சரிங்க.
செத்து போயிடுவான் திடீர்னு ஒரு நாள் ஹார்ட் அட்டாக்ல.
சரிங்க சார். ஆ சரிங்க.
அதுக்கப்புறம் அந்த பொம்பளை அழுவா, பேருக்கு அழுவா, என் புருஷன் இல்லையேன்னு அழுவா.
சரிங்க சார்.
ஆனால் அதுக்கப்புறம் மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷப்படுவான், ஹாப்பி ஆகிடுவான்.
சரிங்க.
அப்பா என் உலகத்தில் என்னை பிடிச்ச சனியை விட்டுதுறாப்பா சாமி அப்படின்னு.
சரிங்க சார். சரி. சரிங்க சார். சரிங்க சார்.
மனுஷங்க அப்படிதான் சாமி.
ஆ சரிங்க சார். சரிங்க.
சொல்லுங்க சாமி.
சரிங்க.